இந்த மாதிரி sambar வச்சா 4 இட்லி சாப்பிட்றவங்க கூட 10 இட்லி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த சாம்பாரோட டேஸ்ட்டு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். Hello guys, welcome to Amma's Kai Ruchi. இன்றைக்கி நம்ம இட்லியோட சேர்த்து சாப்பிட ஒரு டேஸ்ட்டான இட்லி sambar தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகாவை ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி தண்ணியில் 100 கிராம் சுண்டைக்காவை போட்டு க்ளீன் பண்ணி வச்சுப்போம். இப்போ ஒரு குக்கரில் 150 கிராம் துவரம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டதுனால நம்ம வைக்கிற sambar அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. எடுத்து வச்ச வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். காய்ஸ், நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி 10 டேஸ் தான் ஆகுது. நம்ம தொடர்ந்து ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸ்லாம் போட போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போட போகிற வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சு குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெருசாக கூட போட்டுக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்ச சுண்டைக்காவை குக்கரில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ போட்டதும் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குக்கரை அடுப்பில் போட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். ப்ரெஷர் இந்த மாதிரி வந்த உடனே விசில் போட்டுக்கலாம். 4 விசில் வரணும். 4 விசிலுன்றதுனால 5 to 10 minutes எடுக்கும். நம்ம அந்த கேப்பில் இட்லி ஊற்றி வச்சிடலாம். இப்போ விசிலும் வந்துருச்சு. நம்ம வேக வச்ச இட்லியும் வெந்துருச்சு. ஏர் மொத்தமும் போனதும் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். வேக வச்ச தண்ணியை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிடலாம். இந்த தண்ணியை நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ மத்து போட்டு ட்ரை பண்ண எல்லாத்தையும் நல்லா கடைஞ்சிக்கலாம். தக்காளி, வெங்காயம் எல்லாமே குழையிற அளவுக்கு நல்லா கடையணும். இப்போ ஒரு கைப்பிடிக்கு கல் உப்பு போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ கடைஞ்சதும் வேக வச்ச தண்ணியை அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். sambar ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். ஒரு சின்ன கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம நார்மலாக செய்கிற சாம்பாரை விட இந்த சாம்பாரை ரொம்ப சீக்கிரத்தில் வச்சிடலாம். ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் அதை சாம்பாரில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு டேஸ்ட்டான இட்லி sambar ரெடி ஆகிடுச்சு. இது இட்லியோடு வச்சு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மோர் ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.